சமுதாய சீர்குலைவு கலாச்சார சீர்குலைவு அந்த மனிதாபிமானன்றது இல்லாமல் போனதுக்கான முக்கியமான காரணம் உங்களுக்கு யாருமே தெரியாது அவனுடைய வெளிப்பாடு என்ன அது நீ சொன்ன மாதிரி மது போதைகளோ நான்கு பேர் சேர்ந்ததுக்கு அப்புறமோ அதுதான் நடக்கும் இன்னைக்கு மிருகத்தனமான வாகக்கூடிய வாழ்க்கைன்றது எது அர்த்தம் நம்ம வந்து மிருகத்தனமான வாழ்க்கையை நோக்கி நம்மளை தள்ளிக்கொண்டிருக்கார்கள் மேற்கத்திய கலாச்சாரத்துக்காக தண்டனைகள் கடுமையாகிற வரைக்கும் தப்புகள் குறையவே குறையாது ஏன் வந்து அந்த நாட்டில் இல்லை ஒரு லேபர் கேம்ப் கேம்ப்ல வந்து அவங்களை பார்த்தீங்கன்னா ஒரு ஜெயில் மாதிரி தான் வாழ்ந்து கொண்டிருக்காங்க பெண்களே பார்க்க பார்த்ததே அப்படியே அந்த மாதிரி வாழ்ந்து கொண்டிருப்பாங்க அவர்களுக்கு வந்து இப்ப நீங்க ஏதாவது வாய்ப்பு கிடைச்சதுன்னா அவருடைய வெளிப்பாடு ஆனாலும் அவர்களும் பண்றது இல்லையே ஏன் இங்க நீங்க சொன்ன விஷயம் மாட்ட போறோம்னு அவங்களுக்கு தெரியுது அப்படின்றீங்க மாட்டினாலும் ஒண்ணு நடக்க போறது இல்லையே அரசாங்கம் பாதுகாப்பு தருது போலீஸ் பாதுகாப்பு தரும் அல்லது நம்ம நண்பர்கள் பாதுகாப்பு தருவாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு லெவலுக்கு தான் நம்மளுடைய தற்காப்பு நாம எப்படி நம்மளை பாதுகாத்துக் கொள்வது நம்ம வந்து சேஃபாக இருக்கோமான்னு பார்த்துக்கிற நம்ம முதல் நமக்கு முதல் அதை பாதுகாப்பு மது குடிக்கிற பழக்கம் எப்படி இருக்குன்னா அந்த அந்த காலத்தில் நான் சொல்கிறது பாரம்பரியமான பாரத நேற்றத்தில் ஊருக்கு வெளியில் தான் மதுகள் இருந்தப்படும் இன்னைக்கு என்னாச்சு அப்படின்னா மதுன்றதான் எல்லா இடத்திற்கு மது அருந்தாதவரை தேட வேணா ஆயிடுச்சு அப்போ அதிகமாக படித்தவன் அதிகமான பணம் வச்சிருக்கிறவன் என்ன ஆச்சுன்னா அடுத்தவனை உதாசீனப்படுத்துறது தான் என்னுடைய வாழ்க்கையினுடைய குறிக்கோள்னு வச்சுட்டான் அந்த ஒரு ஆத்மா எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம் அது வந்து அந்த ஆத்மா கஷ்டப்பட்ட விஷயத்தை அடுத்து ஒரு மூன்று ஆத்மாக்கள் அதை வந்து ஒரு என்ஜாய்மெண்ட் நினச்சி இளையபாதனைகளுக்கு வணக்கம் இன்னைக்கு நம்ம நேர்களில் நம்ம சிறப்பு விருந்தினர் இஸ்கானை சேர்ந்த ஸ்ரீராம்தாஸ் அவர்கள் தான் சுவாமி வணக்கம் சுவாமி ஹரி கிருஷ்ணா வணக்கம் ஹரி கிருஷ்ணா சுவாமி சாமி ஆக்சுவலாக இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூரில் மிகப்பெரிய ஒரு பாலியல் வரம்புணர்வு நடக்கப்பட்டுச்சு ஒரு பொண்ணை வந்து மூணு பேர் சேர்ந்து ரேப் பண்ணுறாங்க ஆக்சுவலாக ஒரு ஆன்மீகவாதியாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத சொல்லுங்கள் ஒரு தப்பு செய்ய போகிறாங்க அவங்க கன்ஃபார்மாக அது தண்டனை கிடைக்க போகுதுங்கிறது அவங்களுக்கு தெரியும் இருந்தாலுமே அந்த மூணு பேரும் எப்படி அந்த மனசு வந்து அவ்வளோ பெரிய கொடூர செயலை செய்கிறதுக்கு அவங்க முன் வர்றதுக்கு காரணம் என்னவா இருக்குது தைரியமாக இல்லை இந்த சொசைட்டியா இல்லை அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு அந்த ஒரு சரக்குன்னு ஒரு சொல்லுவாங்கல்ல மதுக்கு அடிமையான விஷயங்களால இது எதனால் வந்து இந்த மாதிரி நடக்கிறது காரணம் என்ன முதல்ல சமுதாய தான் முதல்ல காட்டுது இன்றைக்கி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்த்திங்கன்னா ஆயிரம் மக்கள் வாழக்கூடிய இடத்துல எவ்வளவு கற்பழிப்பு நிகழ்ச்சிகள் நடக்குது அப்படின்னு ஒரு பர்சன்டேஜ் சொல்லுவாங்க பெர் கேபிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பெர் கேபிட்டான்னு சொல்லக்கூடிய கற்பழிப்பு நிகழ்ச்சிகள் வந்து மேற்கத்திய நாடுகளில் அதிகமாக இருக்குது நமக்கு வந்து பாப்புலேஷன் அதிகம் நம்ம ஊரில் ஆயிரம் நடந்தால் அந்த ஊரில் நூறு நடந்தாலே அது அதிகம்தான் ஏன்னா மக்கள் தொகை கம்மி ஆனால் யூரோப்பில் இருக்கட்டும் அமெரிக்காவாக இருக்கட்டும் நிறைய ஆஸ்திரேலியா பக்கமான நாடுகள்லையும் என்ன ஆகுதுன்னா பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதுவும் குறிப்பாக இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைகள் கற்பழிப்பு மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது இது சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இது வந்து நம்ம இந்தியாவில் அவ்வளோ தூரம் ரிப்போர்ட் பண்ணுறதில்ல அந்த ஊரில் ரிப்போர்ட் அதிகமாக நடக்குது அப்படின்றது கூட சில விஷயம் சொல்லுவாங்க நான் இதுக்கு இந்த முதல் இந்த பாயிண்ட்டை சொன்னேன் அப்படின்னா நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்ன வளர்ந்த நாடுகளில் நம்மளை விட அதிகமான நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கு அப்போ என்ன காரணம் காரணம் வந்து சமுதாய சீர்குலைவு கலாச்சார சீர்குலைவு அந்த மனிதாபிமானன்றது இல்லாமல் போனதுக்கான முக்கியமான காரணம் அப்போ மேற்கத்திய நாடுகளுடைய கலாச்சாரத்தை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கடைபிடித்து வரக்கூடிய நமது கலாச்சாரத்திலும் இது அதிகமாகத்தான் ஆகும் ஏன் அப்படி சொல்கிறேன் அங்கே தான் இப்போ என்னன்னா ஒரு விஷயம் நல்லா பா புரிஞ்சுக்கணும் நீ கேட்ட கேள்விக்கு நிறைய பதில்கள் இருக்குது எதனால காரணம் அப்படின்னா முதல்ல சிறு வயதிலிருந்தே நல்ல ஒழுக்கங்களையும் தர்மம் சம்பந்தமான விஷயங்களையும் வீட்டிலருந்தே கற்றுக் கொடுக்கணும் இப்போ என்ன நடக்குது சிறு குழந்தையாக இருக்கும்போது நம்முடைய சமுதாயத்தில் சமூகத்தில் அவன் என்ன பார்க்குறான் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அல்லது அப்பா வந்து மனைவியை அடிப்பதோ அல்லது மனைவியை துச்சமாக பேசுவதோ அதில் வெளியில் வந்தா அப்படின்னா எடுத்த வீட்டுக்காரன் சண்டை போடுறதோ பக்கத்து வீட்டுக்காரன் சண்டை போடுறதோ அப்படின்னு அவன் பார்க்கக்கூடிய எல்லா விதமான விஷயங்களும் இந்த மாதிரி அவனுக்கு ஒரு நெகட்டிவ் இம்ப்ரெஷன் தான் க்ரியேட் பண்ணிகிட்டே இருக்கு அவன் வளர்ந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவான் தான் இளைஞனானதுக்கு அப்புறம் தனக்கு சக்தி கிடைச்சதுக்கப்புறம் தனக்கு வந்து ஒரு சுதந்திரம் கிடைச்சதுக்கப்புறம் அதே வெளிப்பாடு தான் அவனுக்கு அமையுது அதனால தான் நம்ம ஊரில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு சமுதாயம் எப்படி இருக்கணும் சமுதாயத்தில் நம்ம நல்ல பேர் வேணும் சமுதாயத்துக்குள்ளே ஒன்றி வாழணும் அடுத்தவர்களுக்கு என்னது எழியூர் இல்லாமல் ஆகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பழக்கங்கள்லாம் வந்து மனிதாபமான பழக்கங்கள் இது மேற்கத்திய கலாச்சாரத்தில் கிடையாது மேற்கத்திய கலாச்சாரத்தில் என்ன பதினாறு வயசு பதினெட்டு வயசு ஆச்சுன்னா வீட்டை விட்டேன் கிளம்பிடணும் தந்தைக்கும் பையனுக்கும் உள்ள உறவு அப்புறம் என்னன்னா அந்த தேங்க்ஸ் கிவிங் அப்போ வந்து பார்ப்பாங்க அதோடு முடிஞ்சு போச்சு பார்க்கவே மாட்டாங்க அப்போ இதுதான் அவன் பண்ணக்கூடிய ஒரே விஷயம் அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமுதாயத்தில் இதெல்லாம் வந்து ரொம்ப ஆகி போச்சு ஏன் உங்களுக்கு யாருனே தெரியாது அவனுடைய வெளிப்பாடு என்ன அது நீ சொன்ன மாதிரி மது போதைகளோ நான்கு பேர் சேர்ந்ததுக்கு அப்புறமும் அதுதான் நடக்கும் இன்னைக்கு மிருகத்தனமான வாழக்கூடிய வாழ்க்கைன்றது அர்த்தம் நீங்க நீங்க கூட அப்சர்வ் பண்ணிருப்பீங்க அவங்க தெருல இருக்கக்கூடிய சில நாய்கள் தனியா இருந்ததுன்னா அமைதியா இருக்கும் அமைதியா இருக்கும் ரெண்டு மூன்று நாய்கள் சேர்ந்தது அப்படின்னா வந்துட்டு போகக்கூடிய அனைத்து ஆள்களையும் போய் கடிக்க போவோம் குறைக்க போவோம் எல்லாம் இதுதான் வந்து நாம வந்து எவ்வளவு தூரம் மிருகம் போல வாழ்ந்து கொண்டிருக்கோம்ன்றதுக்கு இதுதான் அத்தாட்சி இன்னைக்கு இளைஞர்கள் அப்படித்தான் இருக்கான் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் தனியா அதே ஆள் போனான்னா அவனுடைய சுபாவம் வேற இரண்டு பேர் ஒன்று சேர்ந்து போனான்னா அவன் பண்ணக்கூடிய அலப்பறைகள் வேறு மூன்று பேர் சேர்ந்து போனான் அப்படின்னா அடுத்தவனுக்கு ஏதாவது துன்பத்தை கொடுக்காமல் போகமாட்டான் என்னாச்சு அப்படின்னா அவனுக்கு அந்த ஒரு ஒரு ஸ்ட்ரென்த் வந்துடுது மூணு பேர் இருக்கும் என்ன பண்ணிட முடியும் நம்மளை நாலு பேர் இருக்கோம் என்ன பண்ணிட முடியும் நம்மளை அப்போ இதுதான் என்ன பண்ணுது அப்படின்னா நம்ம வந்து மிருகத்தனமான வாழ்க்கையை நோக்கி நம்மளை தள்ளி கொண்டிருக்கார்கள் மேற்கத்திய கலாச்சாரத்துக்கார்கள் மேற்கத்திலிருந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா குடும்பம் தேவையில்லை யாருமே நீங்கள் வந்து தனியாக நபராக இருக்கலாம் உங்களுடைய இன்பம் தான் முக்கியம் சமுதாயத்தில் அதுக்கு வந்து பிறருக்கு துன்பம் கொடுத்தாலும் பரவாயில்ல இன்பமாக வாழ்ந்து விட வேண்டும் அப்படின்றதான் மேற்கத்திய கலாச்சாரம் அது இங்கே வந்தாச்சு அப்போ இங்கே என்ன நடக்கும் இதுதான் நடக்கும் என்ன ஆகும்னா எந்த குடை கிடைத்த முதல் வாய்ப்பை தவறாக பயன்படுத்தி அது அடுத்தவர்களுக்கு ஒரு துன்பத்தை ஏற்படுத்தி பண்ணக்கூடிய தான் நடக்கும் இது ரொம்ப ரொம்ப கொடூரமான விஷயம் அதனால தான் என்ன பண்ணணும் நான் அடிக்கடி சொல்லுவேன் இது நான் வந்து என்னுடைய வாழ்நாளில் பார்த்தது அதுவும் குறிப்பாக வந்து மத்திய கிழக்கு நாடுகளில் வேலை பார்த்ததுனால எங்கள் விஷயம் என்ன தெரியுதுனா தண்டனைகள் கடுமையாகணும் தண்டனைகள் கடுமையாகிற வரைக்கும் தப்புகள் குறையவே குறையாது ஏன் வந்து அந்த நாட்டில் இல்லை இன்றைக்கி நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன் துபாயில் நான் வேலை பார்த்து இதை இதைவிட அவர்களுக்கு வாய்ப்புகள் அங்கே ரொம்ப அதிகம் இதைவிட வாய்ப்புகள் அதிகம் அதுவும் குறிப்பாக வந்து வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபேமிலியை விட்டுட்டு வந்து வேலை பார்க்குறாங்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஃபேமிலியே பார்க்க முடியாது ஒரு லேபர் கேம்ப்னு கேம்பில் வந்து அவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு ஜெயில் மாதிரி தான் வாழ்ந்து கொண்டிருக்காங்க பெண்களையே பார்க்க பார்த்ததே அப்படியே அந்த மாதிரி வாழ்ந்து கொண்டிருப்பாங்க அவர்களுக்கு வந்து இப்போ நீங்கள் ஏதாவது வாய்ப்பு கிடைச்சதுன்னா அவருடைய வெளிப்பாடு இதானே ஆனாலும் அவர் பண்ணுறது இல்லையே பாகிஸ்தான்காரர் இருக்கான் நம்மளை விட மோசமாக இருக்கான் அவனும் அங்கே இருக்கான் எல்லா ஊருக்கும் பங்களாதேஷ்காரர் இருக்கார் எல்லாம் இருக்காங்க ஏன் அவங்க அதெல்லாம் பண்ணுறதில்ல என்ன காரணம்னா தண்டனைகள் கடுமையாக இருக்குது இங்கே நீங்கள் சொன்ன விஷயம் மாட்ட போறோன்னு அவங்களுக்கு தெரியுது அப்படின்றீங்க மாட்டினாலும் நடக்க போறது இல்லையே மாட்டினாலும் ரொம்ப ரொம்ப ஒஸ்டா என்ன ஆகுது நீங்கள் நடக்கிற மாதிரி அந்த இதில் என்கவுண்டரை சுட்டுறாங்கன்னு சுட்டுறாங்க அப்படி இல்லாட்டி என்ன நடக்கும் நீங்கள் போவீங்க பத்து வருஷத்துக்கு வெளில வந்துருவீங்க அல்லது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஏதாவது வெயில் எடுத்துட்டு வெளில வந்துடுவீங்க அதுவும் நீங்கள் பணக்கார குடும்பத்தில் இருந்தீங்க அப்படின்னா நல்லா லாயர் வைப்பீங்க அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டில் போய் வெயில் வாங்கிட்டு வந்துருவீங்க இதான் நடந்து கொண்டு இருக்கு அப்போ என்ன நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து சமுதாயத்திலேயே இது வந்து ஒரு கலெக்டிவ் மிஸ்பிளேஸ்மெண்ட் நான் சொல்லுவேன் என்ன அப்படின்னா பையன்களை அல்லது வந்து குழந்தைகளை ஒழுங்காக வளர்க்கவில்லை அது ஆரம்ப நிலை சமுதாயமே சீர்குலைந்திருக்கு குழந்தைகளுக்கு முன்னாடி எப்படி பழகணும்னு தெரியல பெரியவர்களுக்கு அதில் இரண்டாவது நிலை மூன்றாவது நிலை என்ன அப்படின்னா குடும்பம்னா என்ன நாம் எப்படி வாழணும் மனிதர்கள் போல வாழணும் அப்படின்ற விஷயம் அதுக்கு போல சொல்லித்தரப்படலை நான்காவது என்ன அப்படின்னா சமுதாயமே தண்டனைகளை வந்து இன்னும் கடுமையாக்கப்படலை தண்டனைகள் கடுமையாக்கலை தவறு செய்தவனை வந்து தவறு செய்தேன்னு வருதக்கூடிய அளவுக்கு தண்டனை இருக்கணும் ஆனால் அப்படி இல்லை ஐந்தாவது இது வந்து ரொம்ப சின்ன விஷயம் பட் ஆனாலும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வரக்கூடிய இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்துக்கோங்களேன் நீங்களே இப்போ என்ன பண்ணுவீங்க தனியாக நபராக இருக்கீங்க ஏதாவது ஒரு இடத்துக்கு நைட்டில் போறீங்க நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும் இல்லையா நீங்கள் ஒரு ஆண் தான் இருந்தாலும் என்ன பண்ணுவீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சூழ்நிலையை பார்த்து இந்த இடத்துக்கு போகலாமா போகக்கூடாதான்னு பார்த்துட்டு தானே நீங்கள் போவீங்க அதே தான் வந்து எல்லாருக்குமே ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களும் என்ன பண்ணணும் அப்படின்னா சூழ்நிலைகளை முதல்ல பார்த்துக்கணும் இப்போ இன்றைக்கி உதாரணத்துக்கு என்ன சொல்ல முடியும் அப்படின்னா அரசாங்கம் பாதுகாப்பு தருது போலீஸ் பாதுகாப்பு தரும் அல்லது நம்ம நண்பர்கள் பாதுகாப்பு தருவாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு லெவலுக்கு தான் நம்மளுடைய தற்காப்பு நாம் எப்படி நம்மளை பாதுகாத்துக் கொள்வது நம்ம வந்து சேஃபாக இருக்கோமான்னு பார்த்துக்கிறோம் நம்ம முதல் நமக்கு முதல்ல அதை பாதுகாப்பு தேவை அதையும் வந்து இப்போ யாராக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அதையும் கொஞ்சம் பார்த்துக்கொள்ள வேண்டும் ஏன்னா இன்றைக்கி என்ன ஆச்சு அப்படின்னா அதுதான் வந்து மிகப்பெரிய ப துர்பாகியம் என்ன அப்படின்னா அந்த வறட்டு வீரம் வந்து எல்லாருக்கும் வந்தாச்சு ஆணுக்கும் வந்து விட்டது பெண்ணுக்கும் வந்து விட்டது என்ன பார்த்துக்கொள்ளலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் பார்த்துக்க முடியாது இன்றைக்கி நீங்கள் போறீங்க ஒரு ஐந்து பேர் வந்துட்டாங்க உங்களை அடிக்க வராங்க என்ன பண்ணுவீங்க பார்த்துப்பீங்களா ஒன்றும் பண்ண முடியாது அப்போ நம்ம என்ன பண்ணணும் அந்த மாதிரி சூழ்நிலையை தவிர்க்க ஆரம்பிக்கணும் ஆட்கள் இல்லாத இடத்துக்கு போகிற தவிர்க்க ஆரம்பிக்கணும் அல்லது வந்து என்ன பண்ணணும் நிறைய ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து போகணும் இப்போ அந்த மாதிரி இருக்குது நீங்கள் என்ன பண்ணணும் யாரோட சேர்ந்து போகிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குது அப்போ இதெல்லாம் இருக்குது படிக்கும்போது இதெல்லாம் இருக்குது இதெல்லாம் நம்ம சொல்லி கொண்டு இருக்கலாம் நான் என்ன நினைப்பேன் அப்படின்னா ஆன்மீக சிந்தனையினுடைய குறைபாடு தான் இதனுடைய வெளிப்பாடு அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை ஆன்மீக சிந்தனையினுடைய குறைபாடு தான் இதனுடைய வெளிப்பாடு இப்போ எப்படி இருக்குது குறைபாடு எப்படி இருக்குது நீங்கள் போய் என்ன பண்ணுறோம் அப்படின்னா மக்களுக்கு சின்ன வயசுலேருந்து அதான் சொல்கிறேன் இன்றைக்கி ஸ்கூலில் போய் ஆன்மீகம் சொன்னால் மதம்னு அவங்க வந்து கைது பண்ணிடுறீங்க சரிங்களா அப்போ என்ன அர்த்தம் எங்கேயுமே போய் அவனுக்கு ஆன்மீகம்ன்றது வேற மதம் வேற அந்த வித்தியாசமே முதல்ல எல்லாருக்கும் புரியலை ஆன்மீகம்னா என்ன அப்படின்னா உங்களை ஒரு ஆன்மாவாக பார்ப்பது உங்களை ஒரு ஆத்மாவாக பார்ப்பது அதுதான் ஆன்மீகம் நீங்கள் அதுக்கப்புறம் மதம் மதம்ன்றது உங்கள் நம்பிக்கை நீங்கள் வந்து இந்த ஆத்மா இந்த ஒரு கோயிலுக்கோ இந்த மசூதிக்கோ இந்த சர்ச்சுக்கோ போகணுன்னு ஆசைப்பட்றான் அது அவனுடைய கடவுளுடைய தொடர்பு புரியுதுங்களா இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு பல்வழி எக்கச்சிக்க அந்த ஆறு பல் டாக்டர் தான் எந்த டாக்டரை போகணுன்னு சொல்லிட்டு நீங்கள் தானே முடிவு பண்ண போறீங்க கரெக்டாக இல்லைங்களா அது அவன் போகக்கூடிய அவனுடைய டெசிஷன் அது அது எப்படி நடக்கும் உங்கள் அப்பா ஒரு டாக்டரை வச்சுருப்பார் அதே டாக்டர் நீங்களும் போவீங்க அது குடும்ப டாக்டர்னு அதுதான் எங்கேயும் எங்கள் அப்பா ஒரு மதம் நானும் என் மதம் என் அம்மா ஒரு மதம் நானும் எந்த மதம் அப்படின்னு ஒரு டாக்டர் தேர்ந்தெடுக்கிற மாதிரி ஒரு ஆன்மீகத்தை தேர்ந்தெடுத்து அது ஆன்மீகம் நினச்சிரும் அது வெறும் மதம் ஆன்மீகம் வேறு மதம் வேறு அப்போ என்ன பண்ணணும் ஆன்மீக சிந்தனைகளை குழந்தைகளுக்கு வளர்த்து கொண்டே வரணும் அடுத்தவர்களுக்கு முதல்ல மரியாதை கொடுக்கக்கூடிய மனோபாவம் முதல்ல வளர்க்கணும் அதுவே முதல்ல இல்லை ம எங்கே மரியாதை கொடுக்குற மாதிரி யார் இருக்கா சொல்லுங்கள் யாரை பார்த்தாலும் அடுத்தவர்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அவர்களும் நம்மை போல கஷ்டப்படக்கூடியவர்கள் நம்பிக்கை வரணும் அது வரல இது எல்லாம் எப்போது வரும் அப்படின்னா இன்னொரு விஷயம் அதனால தான் இன்னொரு விஷயம் கேட்ட நீ கேட்டால் ஒன்று அதுக்கு அதனால தான் அந்த காலங்களில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சில விஷயங்கள் ஊருக்குள்ளேயே அனுமதிக்கப்படாது அது என்ன மாதிரி விஷயங்கள்னா மது குடிக்கிற பழக்கம் மது குடிக்கிற பழக்கம் எப்படி இருக்குன்னா அங்கே அந்த காலத்தில் நான் சொல்றது பாரம்பரியமான பாரத நட்சத்திரத்தில் ஊருக்கு வெளியில தான் மதுகள் அருந்தப்படும் ஊருக்கு வெளியில மருது அருந்திட்டு மது அருந்தக்கூடியவர்கள் யார் யார் என்ன இடத்துக்கு போறாங்கன்றது ஊருக்கே தெரியும் இன்னைக்கு என்னாச்சு அப்படின்னா தான் எல்லா இடத்திற்கு மது அருந்தாதவரை தேட வேணா ஆகிடுச்சு அப்போ என்ன ஆகும்னா நீங்கள் இரவு நேரங்களில் ரொம்ப இன்னும் பாதுகாப்பாக இருக்கணும் என்ன அப்படின்னா ஆண்களுக்கே சொல்றேன் பெண்களை விட்டுருங்க ஆண்களுக்கே பாதுகாப்பு இல்லை ஆமா ரோட்டில் போயிட்டு இருக்கும் கஞ்சா அடிக்கிறது அடுத்து இன்றைக்கி நியூஸ் நீங்கள் நியூஸ் சேனலாக நடத்துறீங்க அவங்களுக்கு பார்த்துருப்பீங்களே ஒவ்வொரு நாளும் இரவுல சிசிடிவியில் எவ்வளவு நியூஸ் வருது சும்மா ரோட்டில் போனால் போய் அடிக்கிறது பின்னா போய் அடி மூணு பேர் சேர்ந்து அடுத்து இப்போ வண்டியில் ஐட்டம் இடிச்சிட்டிங்கன்னா போய் அடிக்கிறது ஆ வண்டியில் இடிச்சுட்டு போய் அடிக்க அடிக்கிறது இப்போ இதெல்லாம் இப்போ என்ன எந்த மாதிரி இப்போ விஷயத்தை கொண்டு போய் கொடுக்குது அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ஆணவத்துக்கு நம்ம அதான் திருப்பி திருப்பி சொல்றேன் என்ன காரணம் தெரியுமா இன்னொரு காரணம் நீங்கள் கேட்டதுக்கு நான் இன்னொரு காரணம் கொடுறேன் என்ன கல்வி முறையில் இருக்க குறைபாடு என்ன காரணம் அப்படின்னா கல்வின்றது இன்றைக்கி என்ன நினச்சிட்டா நான் படித்தவன் நான் கிராஜுவேட்டு நான் லாயரு நான் டாக்டர் அப்படின்னு தன்னை வந்து மார்பு தட்டி கொள்ளக்கூடிய ஒரு மனோபாவம் வந்ததுனால அடுத்தவர்களை போய் உதாசீனப்படுத்தக்கூடிய எண்ணம் நம்ம கல்வினால் வருது கல்வி என்ன கொடுக்கணும் உங்களுக்கு நமக்கு வந்து முதல்ல ஒரு தாழ்வான ஒரு பக்குவமான மனப்பாங்கை கொடுத்துருக்கணும் அதை திரள திறகு கல்வி கல்வி என்ன கொடுக்குதுன்னா அகங்காரத்தை வளர்த்து விடுது இன்றைக்கி அவன் என்ன பண்ணுறான் நான் அந்த பெரிய காலேஜில் படிக்கிறேன் நான் வந்து இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்டு நீ யார் இல்லைங்களா அது நான் வந்து கட்சிக்காரன் நீ யார் அப்போ இதில் எங்கே போய் கொண்டு போய் முடியும் அப்படின்னா அகங்காரத்தினுடைய வெளிப்பாடாகிடுச்சு கல்வி முறை அப்போ அதிகமாக படித்தவன் அதிகமான பணம் வச்சிருக்கிறவன் என்ன ஆச்சுன்னா அடுத்தவனை தான் என்னுடைய வாழ்க்கையினுடைய குறிக்கோள்னு வச்சுட்டான் அப்போ கல்வி முறையும் தோற்றுவிட்டது சமூகமும் தோற்றாச்சு குடும்பமும் தோற்றுவிட்டது விட்டது குடும்பத்தில் க கணவன் மனைவியே வந்து சரியாக வந்து குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கலை நான்காவது எல்லாருக்கும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு தைரியம் எனக்கு வந்து எல்லாம் பண்ண முடியும் நானே என்னை தற்காத்து கொள்வேன்னு சொல்லக்கூடிய அந்த வரட்டு தைரியம் இது எல்லாமே சேர்ந்தா என்னாச்சுன்னா இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டே இருக்கும் இன்னைக்கு நான் அது வந்து குறைபாடா சொல்லலை ஆன்மீகத்தில் பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக தான் அடிக்கிறது என்ன அப்படின்னா அந்த ஒரு ஆத்மா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும் அது வந்து அந்த ஆத்மா கஷ்டப்பட்ட விஷயத்தை அடுத்து ஒரு மூன்று ஆத்மாக்கள் அதை வந்து ஒரு என்ஜாய்மெண்ட் நினைச்சு அதை இதுதான் சொல்ல வரேன் இன்னைக்கு நீ அதே தான் திருப்பி பார்க்க சொல்கிறேன் அவங்களுக்கு ஒரு போகக்கூடிய நாயை மூன்று நாய்கள் போய் தாக்கும் போது அந்த ஆத்மா கஷ்டப்படுது முயந்திருக்கிற மூன்று நாய்களுக்காக என்னம் இருக்குமா அது ம விலங்கியல் அப்படித்தான் இருக்கும் விலங்கியல் விலங்குகளில் வந்து அதுதான் விலங்குகளுடைய பிறப்பு விலங்குகளுடைய பிறப்பு ரொம்ப துரதிருஷ்டவசமான பிறப்பு மனித பிறப்புலையும் விலங்குகளுடைய பிறப்பு மாதிரி ஆக்கிட்டோமே தான் எனக்கு வருத்தமாக இருக்கு புரியுதுங்களா இப்போ என்னாச்சு விலங்குகளுக்கு அப்படித்தான் கஷ்டம் நம்ம மனித வாழ்க்கையிலேயும் அப்படி கஷ்டம் ஏன் வரணும் அப்போ இதுக்கு எல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல இது எல்லாத்தையும் ஒரே ஸ்டோக்கில் மாற்ற முடியும் ஏன்னா இதெல்லாம் நீங்கள் சொல்கிறது வந்து ரொம்ப பெரிய ஒரு காலங்கள் மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை ஒரே ஸ்டோக்கில் மாற்ற முடியும் தண்டனைகளை கடுமையாக்கணும் நீதித்துறை என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீதித்துறையாக இருக்கட்டும் நம்மளுடைய அரசியல்வாதிகளாக இருக்கட்டும் போலீஸாக இருக்கட்டும் இது என்ன அப்படின்னா எல்லாேருக்கும் தெரியும் யார் தப்பு பண்ணாங்கன்னு இல்லைங்களா எல்லாருக்கும் தெரியும் அதை காப்பாற்றி என்ன பண்ண போகிறோம் நாளைக்கு நம்ம வீட்டுக்கு தான் வரும் அவன் யார் காப்பாற்றுறாங்களோ யாராக இருக்கட்டும் பதவியில் இருக்கிறவங்களோ அரசியல் இருக்கிறவங்களோ அல்ல கட்சியில் இருக்கிறவங்களோ யாராக இருக்கட்டும் நாளைக்கு அவங்க வீட்டுக்கு தான் வரும் ஏன்னா தன்வினை தன்னை சுடும்ன்றது அது வந்து உலகளாவிய வந்து உலக நீதி அது வந்து படமொழி மட்டும் இல்லை அது உலகளிய நீதி அது அந்த நீதி என்னாகும் நாளைக்கு நான் உங்களுக்கு நான் இப்போ நான்கு பேருக்கு நான் தப்பு அழைச்சிக்கிட்டே இருக்கேன் நாளைக்கு என் வீட்டு தான் தப்பு நடக்கும் ஏன்னா அந்த ஆத்மாக்கள் இப்போ இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு கேட்குறீங்க இல்லையா அதுக்கு நான் சயின்டிஃபிக் ஆன்சர் சொல்கிறேன் என்ன காரணம் அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவுடைய வேலை அது எல்லாருடைய ஆத்மாக்களுக்கும் பக்கத்தில் ஒரு பரமாத்மான்னு ஒருத்தர் இருக்கார் ஏன் என்னுடைய இதயத்தில் இருக்கிற உங்கள் இதுல இருக்கார் இந்த ஆத்மா என்ன பண்ணுறான் எல்லா ஆத்மாக்களுக்கும் போய் துன்பம் கொடுத்துக்கிட்டே இருக்கான் அந்த பரமாத்மா பார்த்துட்டே இருக்காரு என்னடா இந்த ஆத்மா இப்படி பண்றானே அவன் எல்லாருக்கும் துன்பம் கொடுத்து கொண்டே இருக்கானே அப்படின்னு சொல்லி அவனை போய் பார்த்துக்கொண்டே இருக்காரு அவனுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்கும் போது அவனை நல்வனைப்படுத்த வேண்டும்னு சொல்லி அவனுக்கும் ஒரு தீங்கு எழ வைக்கிறார் இன்னொரு ஆத்மாவை நிர்பந்தப்படுத்தி செய்ய வைக்கிறார் அவர் அப்போ அதே விஷயம் என் வீட்டில் நடக்கும்போது எனக்கு துக்கமாக இருக்கு ஐயோ நடந்து போச்சே கரெக்டாக இல்லையா அப்போ இது ரொம்ப ரொம்ப தீவிரமப்படுத்தணும் இது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளால் எனக்கு என்னமோ எக்ஸ்டர்னலி இதை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது தண்டனையில் கடுமையாக்கணும் சின்ன சின்ன வயதில் நல்ல விஷயங்களே சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறோம் இது நான் என்ன நினைக்கிறேன் இலங்கையில் நாங்கள் இருக்கும்போது அது வந்து நல்ல விஷயம் பண்ணுறாங்க அது நம்ம தமிழ்நாட்டில் இல்லை இலங்கையில் நாங்கள் ரொம்ப விஷயம் இருந்தேன் நான் இலங்கையில் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தார்மிக் ஸ்டடீஸ்னு நடத்துகிறாங்க ஞாயிற்றுக்கிழமை வந்து நீ கண்டிப்பாக வந்து காலையிலேருந்து இருந்து மத்தியானம் வரைக்கும் உங்களுக்கு வந்து பாடம் நடக்கும் பள்ளிக்கூடத்தில் இல்லை அந்தந்த வழிபாட்டு தலங்கள் இந்துக்கள்னால் இந்துக்களுடைய இடத்துல புத்தர்கள்னால் புத்தியர்கள்னால் அவங்க அவங்க ஓதும் மரத்துக்கு இதில் அந்த விகாரத்தில் முஸ்லீம்கள்னால் அவங்களுடைய இதில் இது காலையில் காலையில் என்ன நடக்கும் அப்படின்னா அவங்களுக்குரிய போதனைகள் அவங்களுக்குரிய என்ன விதமான விஷயங்கள் இல்லாமல் அந்த காலையில் எட்டுலேருந்து பதினொன்று மணிக்கு நடக்கும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலோ அதுக்கு வந்து பொறுப்பு எடுத்துக்கொண்டு அவங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுப்பது அவளை வந்து பழக்கப்படுத்துவதுன்றது டு பாதும் நடக்கும் இதில் நீங்கள் வந்து அதுக்கும் எக்ஸாம் உண்டு அதையும் நீங்கள் பாஸ் பண்ணால் தான் அவங்களுக்கு சர்டிஃபிகேட் இப்போ என்ன நடக்குதுருமா இதில் ரெண்டு விஷயங்கள் நடக்கும் என்ன விஷயம் நடக்கும்னு ஒன்று அவனை ஒரு தர்மத்தின் பாதையில் உங்களுடைய மதத்தின் பார்வையிலேயே கொண்டு வருவீங்க ரொம்ப அருமையாக அட்லீஸ்ட் அந்த விஷயமா நடக்குமா அவன் வந்து தப்பு செய்யக்கூடாது கடவுளுக்கு பயந்தாவது தப்பு செய்யாமல் இருப்போம்ன்ற எண்ணத்துக்கு வருவான் அதிக மக்களே நாத்திக நாக்காமல் இருப்பான் நாத்திகருக்கு நாத்திகத்தனத்தினுடைய வெளிப்பாடு தான் இது என்ன யாருமே கிடையாது நான் வைப்பது தான் சட்டம் நான் தான் தர்மமோ அதர்மோ நான் முடிவு செய்வது தான் வருது தான் வந்து ஈஸ்வரோகம் அகம்போகின்னு பவத் வருது ஈஸ்வரோகம் அகம்போகின்னா நான் தான் ஈஸ்வரன் அகம்போகி நான் தான் வந்து எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற எண்ணத்துலேருந்து வருது இது அதை குறைக்கும் அது நல்லா அற்புதமாக பண்ணுறாங்க அதுக்கு ஒரு இது ஒவ்வொரு கிளாஸுக்கும் வந்து ஒரு இப்போ சிலபஸ் வச்சு அதை சொல்லிக் கொடுக்கறது நான் நிறைய ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன் அந்த இந்துக்களுக்கு அங்கே ஸோ அந்த மாதிரி கூட சில விஷயங்கள் யோசிக்கலாம் சின்ன குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்புனா எட்டாம் வகுப்புலாம் ரொம்ப பாடங்கள் கொஞ்சம் கடினமாயிடும் அவங்க கூட தேவையில்லை சின்ன வயசில் கொண்டு வரும் அது சின்ன தான் போய் நிற்கும் அது பெரிய வயசில் வரும்போது ஆமாம் தப்பு பண்ணக்கூடாதுன்ற எண்ணத்தை கொண்டு வரும் பார்ப்போம் இது வந்து கடவுள்கிட்ட தான் வேண்டணும் என்ன அப்படின்னா நல்ல எண்ணங்களை கொடுக்கட்டும் நிறைய விஷயங்கள் வந்து நல்லது நடக்கட்டும் ஏன்னா ரொம்ப ஒரு தூரம் நீ என்னை சொன்ன மாதிரி நியூஸை கேட்டு நானும் ரொம்ப துக்கப்பட்டேன் பாவம் கஷ்டமாக தான் இருக்குது ஓகே உங்கள் அற்புதமான கருத்துக்களை இளைபேட் உட்காந்துருக்கு மிக்க நன்றி சார் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா